எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை சண்டே ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா உளுந்த வடை தான் இப்போ நம்ம செய்ய போகிறோம். உளுந்த வடையில் என்னென்ன போட்டுருக்கோம்னா வெறும் உளுந்தை மட்டும் ஆட்டி வச்சுருக்கோம். நல்லா ஊற வச்சு பச்சரிசி மாவு அதோட கொஞ்சம் போட போகிறோம். அப்போ தான் நம்ம நல்லா இருக்கும் நண்பர்களே. எஸ்விஎஸ் கடலை பச்சரிசி மாவு போடுறோம். ஆ ஆ ரைட் ரைட் தெரியும் தெரியும். நீ சொல்லாத, அப்போ நீ சொல்லிக் கொடுத்தா அப்போ நீ சொல்லிக் கொடுத்து போகிறேன்னு போ, தள்ளி போ தள்ளி போ தள்ளி போ. உளுந்த நல்லா ஆட்டி வச்சு உளுந்த உளுந்தில் கொஞ்சோண்டு பச்சரிசி போட்டுருக்கு. அப்போ தான் வடை நல்லா மொறு மொறுன்னு வரும் நண்பர்களே. அதில் பார்த்தீங்கன்னா என்னென்ன கலக்க பொருள் வருங்க இப்போதைக்கு. நல்லா ஒரு ஸ்பூனு தேவையான அளவு நல்ல மிளகு போட்டு கொஞ்சம் சீரகம் லைட்டாக லைட்டாக சீரகம் போடணும் நண்பர்களே. சீரகம் போட்டு நல்லது உடம்புக்கு. அவ்வளோதான். போட்டு விட்டு இதை மூடி இப்படி தள்ளி வச்சுட்டு அதுக்கடுத்து என்னென்ன வெட்டி வச்சுருக்கான், கொத்தமல்லி, பச்சை மிளகா, சின்ன வெங்காயம். இந்த ஒரு பச்சை மிளகா, சின்ன வெங்காயம் மூணையும் மிக்ஸ் பண்ணுற நண்பர்களே. மூணையும் இப்படி போட்டு உள்ளே போட்டு மிக்ஸ் பண்ண முடியாது இப்போ, ஏன்னா நிறைய ஆகிப்போச்சு. இருந்தாலும் லைட்டாக மிக்ஸ் பண்ணுறோம். கரண்டி எடுத்து மிக்ஸ் பண்ணிக்கணும். கரண்டி எடுத்து மிக்ஸ் பண்ணி ஊற வச்சிடணும் நம்மளே. ஊற வச்சாதான் கொஞ்சம் நல்லா இருக்கும். ஏன் இந்த கரண்டி என்னது இது? ஓகே, இதுவா தின்றதோட கரண்டி அடி. விலைக்கு தள்ளி பெரிய பெரிய நடு.
இந்தாங்க.
ஸ்டாப். நண்பர்களே, இது பத்தலை, அதனால மாத்திரம் உளுந்த வடை இப்படி சிம்பிளாக செய்யுது நண்பர்களே. உளுந்த வாங்க, ஊற போடுங்க, கொஞ்சோண்டு பச்சரிசி மாவு போடுங்க. பெரிய வித்தையெல்லாம் கிடையாது. இல்லை கையில் தான். நான் கிட்டத்தட்ட ஹோட்டல் கடையில் வேலை பார்த்தேன் நண்பர்களே. ஹோட்டல் கடையில் ஹோட்டல் கடையில் வேலை பார்த்தேன். பெரிய ஹோட்டல் கடையில், ஸ்டார் ஹோட்டலில் வேலை பார்த்தேன். அப்போ உளுந்த வடை நான் போட்டாதான் ஓனர் திம்பார். ஏன்னா அந்த அளவுக்கு உளுந்த வடை அருமையாக போடுவேன். என்ன ஈன்ற உப்பு போட முடியாது, கிண்டிக்கிட்டே போடணும்.
முதல்ல உப்ப பொடியா மெதுவா.
சூப்பராக கிண்டி ஊற வச்சுட்டோம்னு வச்சுக்க. இது இதை கிண்டிட்டு நல்லா ஊற வைக்கணும் ஒரு அஞ்சு நிமிஷம். அஞ்சு நிமிஷம் ஊற வச்சு அதுக்கப்புறம் வடை போட்டு பாருங்களேன் போல சும்மா தெறிக்க விடலாம். நல்லா பிணையணும். அந்த வெங்காயம்லாம் சாரணும் நல்லா. அந்த பச்சை மிளகாலாம் உடஞ்சா தான் அந்த காரம் சுவையாக இருக்கும். ஓகே, எண்ணெயை காய வச்சுருவோம்.
நாக்குல வச்சு உப்பு இருக்கா?
ஆஹா, ஓஹோ, பேஸ் பேஸ். ஓகே, ஊறட்டும் கொஞ்ச நேரம். ஓகே நம்மளே இது ஊருக்குள்ள நம்ம போய் குளிச்சு வந்துடுவோம். குளிச்சுட்டு வீடியோ போடுவோம். உட்காந்து திங்கிறதோட போடுவோம். அடிச்சு நொறுக்கும். ஊறட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ஊருட்டு அதுக்குள்ளே குளிச்சுட்டு நான். எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம். இன்னைக்கு சண்டே ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா அருமையான உளுந்த வடை தான் போட போகிறோம் நண்பர்களே. உளுந்த வடை. உளுந்த வடைக்கு என்ன நம்ம மாவெல்லாம் ரெடி பண்ணியாச்சு. உளுந்து ஆட்டி வச்ச உளுந்து, சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, புதினா, கொத்தமல்லி எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ வடையத்தையும் போட போகிறோம் நண்பர்களே. வாங்க அடுப்பு பற்ற வச்சிடலாம். அன்னைக்கு நம்ம விழாக்கு சரியான விழாக்கு நிறைய பேர் கேட்குறீங்க, என்ன மீசமணி நீங்கள் வெறும் சாப்பாடு வீடியோ தான் போடுறீங்க, ஒன்று நீங்கள் வந்து போட மாட்டீங்க, மற்ற வீடியோ கேட்குறீங்க. எந்த வீடியோ போட்டாலும் ஓடினா தானங்க போடுறது, ஓட மாட்டேத ஒரு வீடியோ கூட. இப்போ எண்ணெயை ஊற்றிக்கிடுவோம். அருமையான எண்ணெயை ஊற்றியாச்சு. நல்லா காயட்டும். காஞ்சிருச்சா நண்பர்களே? நண்பர்களே ரெடி பண்ணியாச்சு. எண்ணெயை கொதிச்சு சடப்புடான்னு வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த உளுந்த வடை போடுறதுக்கு இந்த கையில் போடுறதா எனக்கு அவ்வளோவா சாத்தியம் இல்லை. அதனால் வந்து பாலித்தீன் பேப்பரை கட் பண்ணி இப்படி வச்சாச்சு. ஏன்னா நிறையா கடையில் பார்த்துருக்கேன், நிறையா பேர் வடை போடுற மாஸ்டர் என்ன பண்ணுறாங்கன்னா இந்த மாதிரி ஒரு பேப்பர் வச்சுக்கிறாங்க வடை போடுறதுக்கு. ஏன்னா அந்த கையில் எல்லாமே எல்லாமே யூஸ் பண்ணுவோம். காலையில் பாத்ரூம் வீடு யூஸ் பண்ணுவோம். அதனால் வடை திங்கிறதுக்கு கொஞ்சம் அச்சமாக இருக்குது நம்ம வடையை போட திங்கிறதுல. நான் கடையில் இப்படித்தான் பண்ணுவேன். அதனால் என்ன பண்ணுவேன்னா இதே மாதிரி நம்ம போடுவோம். ஓகேங்களா? எல்லாருமே அப்போ சுகமாக திங்கலாம், ராசியாக திங்கலாம். ஏன்னா காலையில் அப்பவே ஆகி போயிட்டு டக்குன்னு அதை வடையை போட்டாங்கன்னா அது சாப்பிட்றதுக்கு மக்கள் ஈர மாட்டாங்க. நம்ம நான் வந்து எப்பயுமே நீட்டாக தான் பண்ணுவேன். இந்த இந்த வீடியோ பார்த்து எல்லோரும் இந்த மாதிரி ஒரு காயத்தில் போட கற்றுக்குங்க நண்பர்களே. அவ்வளோதான் நான் சொல்கிறது. எண்ணெய் காஞ்சிருச்சு. அருமையாக வடை போட போகிறோம். இப்போ மதுமாய் மதுங்க வாங்க. இப்போ மதுவுக்கு தான் மொதல் வடை போட போகிறோம். மது கையில் காய் சொல்லு.
ஹாய் நண்பர்களே.
நண்பர்களே, அருமையான வடை, முத வடை சூப். ஏன்னா இந்த இதில் வச்சு போட்டால் தான் நீட்டாக இருக்கும் உங்களுக்கு. இதில் வச்சு போட்டோம்னா அப்படியே இறக்கி விட்டுறலாம். அருமையாக இருந்தால் பார்த்தீங்களா, அப்படியே அருமையாக இறங்குது பாருங்க. ஆ, அவ்வளவுதான். அப்படியே அருமையாக இறக்கி விட்டுறணும்.
ரெண்டாவது வடை போட போகிறோம். அப்படியே இறக்கி விட்டுறணும் ஜம்முன்னு, அவ்வளோதான். இது போடுறதுக்கு பெரிய உலகத்தில் போய் கற்றுட்டு வரணுமோ என்னமோ அதிசயமாக சொல்கிறா, கற்றுட்டு வரணும் அப்படி வர முடியாது. ஏடி நான் வடை அமெரிக்காவில் போட்டோண்டி, எங்கள் அண்ணன் செந்தில் அண்ணன் வீட்டில் அவரே மிரண்டு விட்டார். செந்தில் அண்ணன் என்னென்ன மீசை மணி இப்படி வடை போட்டு விட்றீங்கன்ட்டு. இப்படி போடணும் நம்மளுடைய வடை போட்டால் சும்மா நம்ம வடை போடுற வடை போடணும் சொல்லிக்கிட்டு தெரியக்கூடாது. நீட்டாக அப்படி போட்டு இப்படி இறக்கி விடணும். இப்படி ஒரு குத்து நடுவில் நச்சுக்குன்னு ஒரு குத்து, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. இப்படி ஒரு ஓட்டையை போட்டு இப்படி இறக்கி விட வேண்டியதான், அவ்வளோதான். ஓகே, வெயிட் பண்ணுங்க நண்பர்களே. நம்ம போட்ட வடை வெக்காளி சும்மா கும்முண்டாயிருச்சு. அடாடாடாடாடாடா களி அமெரிக்கா அண்ணன் செந்திலனுக்கு இந்த வடை. அண்ணன் ரொம்ப நாளாக வடை போடுங்க வடை போடுங்கன்னு கேட்டார். அண்ணே பார்த்தீங்களா மீசமணி வடைய? இதுதான் இதுதான் மீசமணி வடைன்றது. இப்போ முத வடை யார் சாப்பிட போறோம்னு தெரியல. கிட்ட வாடி கிட்ட புள்ள. ஆஹா, சும்மா வடை சும்மா ஜம்முன்னு வந்திருக்கு நண்பர்களே. பார்த்தீங்களா, நம்ம வீட்டில் செஞ்சு சாப்பிட்ற வடை மாதிரி டேஸ்ட் எங்கேயும் உலகத்திலே வராது.
கொஞ்சம் சிம்ல இருக்குங்க, உள்ள வேக முடியா?
ஏய் எனக்கு தெரியாதா, நான் செந்தில் அண்ணன் அமெரிக்கா வீட்டில் போட்டேன் வீட்டில் வடை. நீ என்ன அசால்ட்டாக பேசிக்கிட்டு இருக்கவ? நான் America, Japan, England, Mauritius, Bangladesh, Singapore, Malaysia, Kuwait, Kazakhstan, புல்தசானு, மிபெஸ்தானு, நிமிக்கிரி, தென்னாப்பிரிக்கா, சவுத் ஆப்பிரிக்கா, இப்படி பல நாடுகளில் போட்டு வடை போட்டு உத்த போட்டு வந்த வண்டி நான். ஏங்கிட்டே உத்தையை காட்டுறீங்களா? கடை அடி நொறுக்கி போடுவேன். திண்டா தின்னுங்க, திங்காடி ஓடி போயிருங்க.
இதுக்கு பேருதே வாயிலே வடை சுடுவாங்கன்னு சொல்லுவாங்கல்ல.
ஓ அப்படியா? இதுக்கு பேர் வாயிலே வடை சொல்ற நண்பர்களே.
ஆஹ் அதே இந்த ஊருக்கு நாலு பேர் இருக்கிறது மாதிரி வாயிலே வடை சுடுறது.
அந்த நாலு பேருக்கு நன்றி. அந்த நா எங்கேயும் கிளம்பிட்டாங்க போது எங்கே கிளம்பிட்டீங்க?
விசேஷம்.
விசேஷ காது குத்து கிளம்பிச்சு நண்பர்களே. இன்னைக்கு ஆறு காது குத்துனா நம்ம மாப்பிள்ளை மாறி மாசு மாரியோட அக்காவுக்கு காது குத்து, அதாவது என் குழந்தையாவுக்கு அங்கே கிளம்பிட்டேன் இன்னைக்கு.
கொழுந்தியாவுக்கு காலத்தா
சி என் குழந்தையா பிள்ளைகளுக்கு சூப்பராக வடை வந்துருச்சு. பேசாமல் இங்கே வடையை கிளம்பிட்டு இங்கே வர்றியா? ஆஹா ஆஹா, இந்த வரேன் ஒரு வடை வந்துருச்சு.
அப்பா எடுத்து வைப்பா.
அந்த வடை எப்படி சோமாசு மாதிரி ஓட்டுறீங்க? தமிழ்நாட்டிலே இந்த மாதிரி வடை போட முடியுமாடா? அப்பா மாதிரி
எல்லாரும் ரவுண்டா போடுவாங்க.
எப்படி எப்படா சூப்பராக இருக்காடா வடை?
இங்க என்னையா?
ஏய் ஆமா, சோமாஸ் பாரு.
சோமாசு மாதிரி இருக்கா? ஓய்யா ஓட்ட வித்யா. ஆ முத அப்பா டேஸ்ட் பார்க்குறேன். ஆஹா சத்தியமாக சொல்கிறேன், உண்மையிலே நான் போட்ட வடை நானே சொல்லக்கூடாது, செம்ம டேஸ்ட்டாக இருக்கு நண்பர்களே. நீங்களும் இதே போல் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். கடையில் சாப்பிட்றத விட வீட்டில் செஞ்சு சாப்பிட்றது செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. யாருப்பா போகல? அண்ணன் கேளு, அவன் போய் உள்ள கேளு. ஆஹா செம்மையாக இருக்குமா. வெட்டவாடி எட்ட புள்ள. இனிமேல் நண்பர்களே நம்ம வீட்டில் விழாக்கு பார்க்கலாம். ஆனால் ஒரு வீடியோ ஓடி தொலைய மாட்டுது. நானும் பல வீடியோ போடுறேன். நீங்கள் தான் குக்கிங் செய்கிற வீடியோ போடணுன்னு குக்கிங் செஞ்சாச்சு. வீடியோ ஓடணும்ல, நம்ம தான் காலையில் ஓட முடியாதுங்க. ஓகே சரிமே மது. ஏய் வாங்க, வடது இல்லையா? ஆ என்னது
மணி பத்து மணி ஆக போகுது.
கூப்பிட்றாங்களா? இந்த வர சொல்ல.
போது.
இது இது அவசரப்படாங்க. என்னங்க அவசரப்பட்டால் பிடிக்காது தெரியாது உங்களுக்கெல்லாம். எப்படி உளுந்தோட இந்த மாதிரி தமிழ்நாட்டிலே எவனாவது போட முடியுமாடி? ஆஹா நண்பர்களே, டக்கு டக்கு டக்குன்னு போடுவோம் நண்பர்களே.
டக்குனு பாருங்க.
அடுத்து ரெண்டு வடையை போட்டுருவோம் நண்பர்களே.
ஏய், போ வேணும் போங்க திட்டுவாங்க.
இப்படியே விட்டுருவோம். அப்போ என்ன வேணும் வருது? எப்போ என்ன வேணும் வருதான்?
ம் உங்களோட தமிழ் தான் வேணாம்.
என்னது?
போது, போது.
டிராவல் வேணாம்.
போதியா, வந்து போட்டுருவோம்யா.
போதுப்பா.
ம் ம் சரி ஓகே. அதாவது அவசரப்படக்கூடாது. இந்த வடையை திங்கந்துட்டிக்கு வடையெடு. இது எப்படி அருமையான வடை ரெடி பண்ணியாச்சு. இந்த மதுப்படி உனக்கு ஒரு வடை பிடி, சூப்பராக சாப்பிடுங்க. இந்த உளுந்த வடை எப்படி போட்டுக்க அப்பா. ஆ சாப்பிடு. இந்த மது உனக்கு ஒன்று சருமி. இது அப்பா இப்படி பிடிச்சி பாப்பா வெந்துருச்சான்.
தமிழ்.
ஆஹா சும்மா ஆவி பறக்க பறக்க நண்பர்களே, ஆவி பறக்க பறக்க செம்ம டேஸ்டாக இருக்கும். ஆஹா ஆஹா நண்பர்களே, இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் வடையை போட்டு தின்னு பாருங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கடையில் போய் சாப்பிட்றத விட வீட்டில் போட்டு சாப்பிடுங்க, ரொம்ப அருமையாக இருக்கும். கிட்டவாடி எட்ட புள்ள.
நாலு வடை அடுத்த வடை போட்டாச்சு. ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா வடையை பார்த்தீங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கு நண்பர்களே. சூடு பராக. இது மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க. மற்றொரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களோட விடுவது மதுரை மீசமணி என்பதை மதுரை நன்றி கூடி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கத்துக்கு முன்னாடி எல்லாரும் ஹெல்மெட் போட்டு ட்ரோன் வண்டி விடுங்க. இந்நிகழ்ச்சியை தொகுத்துள்ளவங்க ஸ்ரீ லட்சுமி ஸ்டோர், ஊமச்சிகுளம், மதுரை பதினாலு. நன்றி, வணக்கம், பாய் பாய்.